வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமி வழக்கறிஞர் அவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். ஏன் என்று சொன்னால், கறிக்கோழி வளர்ப்புக்கு 6 ரூபாய் 50 காசு மட்டுமே கொடுக்கிறார்கள் விவசாயிகளுக்கு. ஆனால் இன்று கறிக்கோழி விலை எவ்வளோ தெரியுமா? குறைஞ்சபட்சம் 400 ரூபாய் எட்டியுள்ளது. ஏன் என்று சொன்னால், விவசாயிகள் அனைவரும் கறிக்கோழி வளர்ப்புக்கு ஊதியம் சரியாக இல்லாத காரணத்தால் அவரவர்களும் தற்போது போராட்டம் தொடங்கியிருக்கிறார்கள். ஏன் போராட்டம்? விவசாயிகளுக்கு 6 ரூபாய் 50 காசும், ஆனால் இடைத்தரகர்கள் விற்பதோ 250 முதல் 500 ரூபாய் வரைக்கும் விலை போகிறது. அந்த இடைப்பட்ட தரகர்கள் தான் இந்த காசை பயன்படுத்துகிறார்களே தவிர விவசாயிகளுக்கு கிடையாது. ஆனால் விவசாயிகள் 6 ரூபாய்க்கு வளர்த்து கொடுக்கும்போது, ஆனால் மக்களுக்கு எவ்வளோ கொடுக்கலாம்? 100 ரூபாய்க்கு கொடுக்கலாம், 60 ரூபாய்க்கு கொடுக்கலாம், 80 ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஆனால் 500 ரூபாய் 300 ரூபாய் என்று கொடுக்கும்போது இடைத்தரகர்கள் எங்கே போகிறார்கள்? விவசாயிகள் வீதியில் இருக்கிறார்கள். ஆனால் இடைத்தரகர்கள் மாடி மேலே மாடி ஏசி ரூமில் இருக்கிறார்கள். விவசாயிகளே, உங்களுக்கு இப்போ சொல்லுகிறேன், நாம் அனைவரும் ஒற்றுமையாக இல்லாவிட்டால் இதில் கார்ப்பரேட் கம்பெனிகள் தான் ஆதாயம். நமக்காக போராடக்கூடிய விவசாய சங்க தலைவர் ஈசன் முருகசாமி அவர்கள் தற்போது நமக்கு வெளியே வர வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும். தமிழக அரசு விடுதலை செய்ய வேண்டும். விடுதலை செய்யவிட்டால் நம் அனைவரும் ஒன்றாக சேர வேண்டும். ஒன்றாக சேர்ந்தால்தான் விவசாயிகள் யார் என்று காட்ட முடியும். அது மட்டுமில்லாமல் கோழிக்கறி மட்டுமில்லாமல் நெல், கம்பு, கேவுரு, எள்ளு, வேர்க்கடலை, தேங்காய் எண்ணெய் அனைத்து பொருளுக்குமே விலை கிடைக்காது. ஏனென்று சொன்னால், நமக்காக ஒருவர் மட்டும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக நம்ம இல்லாவிட்டால் நமக்கு அனைத்துமே சரியான முறையில் விலை கிடைக்காது. அதனால் அனைத்து விவசாயிகளுக்கும் கேட்டுக்கொள்கிறேன், நமக்காக போராடக்கூடிய தலைவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம், நம்மளும் போராடுவோம். கல்லூரி மாணவர்களே, உங்களுக்கும் சொல்கிறேன், விவசாயிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். பொதுமக்கள் நீங்களே பாருங்கள், நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்கள். விவசாயிகள் இல்லையானால் உங்களுக்கு உணவு கிடையாது. ஆனால் விவசாயிகள் உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு விலை கிடையாது. ஆனால் நீங்கள் ஹோட்டல் சாப்பிடக்கூடிய பொருளுக்கு விலை உண்டு. ஆனால் விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளுக்கு விலை கிடையாது என்று உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். தற்போது இன்று நடக்கக்கூடிய போராட்டத்தை நீங்கள் பார்க்கலாம், கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் பார்க்கலாம், உண்ணாவிரத போராட்டத்தையும் மாவட்டந்தோறும் நடைபெற்ற இப்போ வீடியோவை காணொலி மூலியமாக நீங்கள் பார்க்கலாம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள், அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படிக்கு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்க நிறுவனர் விடுதலை செய்யாவிட்டால் இந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் போராடக்கூடிய நிலைமை வரும். ஆனால் தொடர் காத்திரு போராட்டம் மட்டும் இல்லாமல் விவசாயிகள் ஒன்றாக சேர்ந்தால் கறிக்கோழிக்கு எப்படி தட்டுப்பாடோ அதேமாதிரி உணவுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய நிலைமை உருவாக்க வேண்டாம் என்று தமிழக அரசுக்கு இப்போது தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் விவசாயிகளுக்கு அனைவருக்கும் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்கள், எங்களுக்கு உண்டான ஊதிய உயர்வு கொடுங்கள், உண்டான விலையை உயர்த்தி கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். தற்போது நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம்.
செய்தார்? என்ன தவறு சார்? அடிப்படை விவசாயிகளின் அடிப்படை உரிமையை கேட்டதற்காக ஒரு கைதா? தயவு செய்து தமிழக விவசாயிகள் அனைவரும் இதை சிந்தித்து தமிழகம் முழுவதும் இன்று ஒரு நாள் உண்ணாநிலை அடையாள போராட்டமாக நடத்தி வருகின்றோம். அண்ணன் ஈசன் முருகசாமி அவர்களையும் மற்றும் சங்க நிர்வாகிகளையும் விவசாயிகளையும் விடுதலை செய்யும் வரை இந்த போராட்டம் நடைபெறும், தொடர்ந்து நடைபெறும் என்பதை விவசாயிகளின் சார்பாக நாங்கள் தமிழக அரசுக்கு ஒரு நிபந்தனையாக வைத்து இன்று போராட்டம் தொடங்கியுள்ளது. இந்த போராட்டத்தை விவசாயிகள் அனைவரும் பங்கெடுத்து விவசாயிகளின் எதிர்ப்பை தமிழக அரசுக்கும் மற்றுமுள்ள அரசியல்வாதிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும்.
3 பேர் வாங்குவாங்க, மீதி பேர் யாரும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா சில பேர் சவுக்கு போடுவாங்க, சில பேர் கரும்பு போடுவாங்க, நெல் போடுவாங்க. அவங்க இடம் தோட்டப்பயிருக்கு வசதியான ஒரு இடமா இருக்காது. அப்படின்னு போல் இதை தான் அவர் கேட்குறார். என்ன கேட்குறாருனாக்கா, ஆந்திராவில் இதே கவர்மெண்ட்டு, அந்த ஆந்திரா கவர்மெண்ட்டு, நம்ம கவர்மெண்ட்டில் வருஷத்துக்கு 20,000 உற்பத்தி மானியமாக விவசாயிக்கு தராங்க. அதை ஏன் நீங்கள் எங்கள் விவசாயிக்கு தர மாட்டேங்கிறீங்க, அதை தாங்க அப்படின்னு சொல்லி தான் இவர் ஈசன் முருகசாமி நிறுவனர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வலியுறுத்தின்னு வராரு. இது கொஞ்ச நாளாக இல்லை, கிட்டத்தட்ட இவர் ஒரு 3 வருஷமாக இந்த விஷயத்தை தான் சொல்லிக்கின்னு வராரு. இது அவங்களுக்கு ஒரு குடைச்சலாக இருக்குது. என்ன குடைச்சல்னா, உண்மையை சொல்ல போனால் யாருன்னா பிடிக்குமானா பிடிக்காது. இப்போ நமக்குள்ளவே பிடிக்குமானா பிடிக்காது. நீ செய்கிற தப்பை நான் சுட்டி காட்டணுன்னாக்கா இவன் பெரிய யோக்கியமா அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ ஒரு யோக்கியனை போய் நீ அயோக்கியம் அப்படின்னு சொன்னாக்கா நீ என்னோட பெரிய அயோக்கியன்டா அப்படின்னு தான் சொல்லுவான். அந்த மாதிரி இவர் சொல்கிறது எல்லாத்தையும் உண்மையாக சொல்கிறாரு. இதை செய்யுங்க. ரெண்டாவது, ஒரு ஒரு பண்ணையாளருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 ரூபா 50 பைசா தர்றதா தகவல் இருக்குது. அந்த 6 ரூபா 50 பைசா இல்லை, 10 ரூபா செலவுலேயே போகுது.
அதனால இப்ப நாம வந்து உலகம் பூரா நம்ம சுற்ற அளவுல நம்மளுடைய சங்கம் பயணிச்சுட்டு இருக்கு. நம்ம தலைவர் மென்மேலும் நம்ம 21ஆம் தேதி முத்தரப்பு பேச்சுவார்த்தையில அங்க கலந்துப்பார் நம்ம தலைவர். அதுக்கான போராட்டம் தான் இந்த போராட்டம். தெரியுதுங்களா? இந்த போராட்டம் எதுக்காக? நம்மளாம் எதுக்காக இருக்கிறோம்? போராடினாவே கிடைக்கும். நம்ம விவசாயம் பண்ணிட்டே இருந்தோம்னாவே கிடைக்காது. நம்ம வேர்க்கடலை போட்டோம்னாக்கா வேர்க்கடலை புடுங்கினாதான் கிடைக்கும். வேர்க்கடலை உள்ளே இருக்கே அப்படின்றத வேர்க்கடலை நமக்கு சாப்பிட முடியுமா? புடுங்கணும். நம்ம தேவையை நாம புடுங்கிட்டு இருக்கிறோம். ஆனா கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, இவன் சும்மா இருப்பான் விவசாயி அப்படின்னு கவர்மெண்ட் பார்த்துட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு நம்ம தள்ளப்படக்கூடாது. நாம எந்த அளவுக்கு புடுங்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னு கவர்மெண்ட் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு உங்களுடைய ஒற்றுமை தேவை. புரியுதுங்களா? இப்ப நாம பச்சை துண்டை போட்டோம். ஒரு விவசாயி போயிட்டு இருக்கிறாரு, அதை கூட்ட என்ன பச்சை துண்டு போட்டிருக்கிற, எந்த சங்கத்துல இருக்கு? ஏதோ எல்லாம் போட்டாங்கன்ட்டு நானும் போட்டிருக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை சொல்லலாமா? ஏதோ அவனுக்கு பாருங்க, அதாவது அந்த பச்சை துண்டு போட்டாதான் அந்த இடத்துக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஏழ்மையில பேசிட்டு இருக்கிறான். அப்ப இந்த பச்சை துண்டுனுடைய அருமை அவனுக்கு எப்படி புரியுதுனாக்கா, ஏதோ எல்லாரும் போட்டாங்க நாமும் போட்டு இருக்கிறோம்டா அப்படின்னு போட்டுருக்கிறான். ஆனா அந்த பச்சை துண்டுனுடைய மகிமை என்ன அப்படின்றது தெரிய வரும்போது அவனுக்கு தெரியும். ஆடே அப்பா, பச்சை துண்டுல இவ்வளவு விவகாரம் வந்திருக்கு, இவ்வளவு பேர் வந்து விவசாயிகளுக்காக போராடி இருக்கிறாங்க அப்படின்றது வந்து அவன் ஒரு கான்செப்ட் கொண்டு போவோம். கொண்டு போறதுக்காக தான் நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் முழுசா நின்று வேலை பார்க்குது. ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கும் ஒரு பிரச்சனைனாக்கா தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் முன்னெடுத்து நிறுத்து அந்த கேள்வி கேட்கிற இடத்துக்கு நீ போய் கேட்கலாம். நான் இருக்க தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துல இருக்கிறேன் ஐயா, என்னோட பிரச்சனை என்ன, நாங்க எதற்காக போராடுறோம் அப்படின்ற கேள்வியை வந்து நம்ம எவங்க கேட்கிறோம்? கூலி 6 ரூபா 50 பைசா கொடுத்துட்டு இருக்கான், நமக்கு போதுமான அளவுக்கு அது இல்லை. நம்ம வேற ஏதாவது கேட்கிறோமா? எனக்கு லட்ச ரூபா கூட நான் கேட்கிறோம், கிலோவுக்கு 20 ரூபா கூட்டி கொடு. இது வரைக்கும் இருந்த விலைவாசி அன்னைக்கு 100 ரூபாய்க்கு விலைக்கு வந்தான், இன்னைக்கு 500 ரூபா. 500 குறைஞ்சபட்சமான ஒரு சம்பளம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா 500 ரூபா இருந்தாதான் அந்த சம்பளம் அவனுக்கு கட்டுப்படி ஆகுது.